படித்ததில் பிடித்தது. ஒரு நாள் வேடன் ஒருவன் வேட்டையாட சென்றிருந்தான். அவன் விரித்திருந்த வலையில் கழுகு ஒன்று சிக்கிக் கொண்டது. அந்த கழுகின் சிறகுகளை மட்டும் வெட்டி சங்கிலியால் கட்டிப் போட்டான். அவ்வழியே சென்ற ஒருவர் கழுகின் மீது இரக்கப்பட்டு வேடனிடம் காசு கொடுத்து அந்த கழுகை வாங்கி தன் வீட்டில் அன்புடன் வளர்த்தார். இறக்கைகள் நன்கு வளர்ந்தது. பின் அதை பறக்க செய்தார். கழுகு பறந்து செல்லும் போது ஒரு முயலை பார்த்தது. அதை தூக்கி வந்து தன்னை வளர்த்தவரிடம் காணிக்கையாகக் கொடுத்தது. இதை பார்த்த நரி, உன்னை பிடித்த வேடன் மறுபடியும் பிடிக்க வரலாம். நீ இந்த முயலை அவனிடம் கொடுத்திருந்தால் மறுபடியும் அவன் உன்னை பிடிக்காமல் இருப்பான். எதற்காக அவரிடம் கொடுத்தாய் என கழுகிடம் கேட்டது. இல்லை, நீ சொல்வது தவறு. வேடனிடம் நான் முயலைக் கொடுத்தாலும் பிற்காலத்தில் அவன் என்னை பிடிக்காமல் இருக்கப் போவதில்லை. ஆனால் நான் ஆபத்தில் இருந்தபோது என்னை காப்பாற்றியவருக்கு என் நன்றியையும் விசுவாசத்தையும் தெரிவிக்கவே முயலைக் காணிக்கையாகக் கொடுத்தேன் என பதில் கூறியது கழுகு. உதவி செய்தவரிடம் நன்றியோடு இருப்பதுதான் பண்புள்ள செயல்.